ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். பல மொழிகளின் லிபிகள் என்கிற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. முன்னே சொன்ன மாதிரி க ச ட த ப முதலியனவற்றில் நாலு தினுசான வித்தியாசம் தெரிவிக்க தமிழில் ஆதியிலிருந்தே எழுத்து இல்லை. ஆனால் பிறகு சேர்த்தவைகளை கூட ஏன் இப்போது கைவிட வேண்டும்? இதனால் தமிழுக்கு வெற்றியா, சமஸ்கிருதத்திற்கு தோல்வியா? பாஷைகள் என்ன ஒன்றுக்கொன்று சண்டையா போட்டுக்கொள்கின்றன? நாம் தப்பு தப்பாக வார்த்தைகளை சொல்கிறோம் என்பது தவிர இப்படிப்பட்ட பாஷா துவேஷ காரியங்களால் ஒரு பலனும் இல்லை. இது இருக்கட்டும். பிற பாஷைகளை பிற பாஷை சொற்களாக இல்லாமல் தமிழிலேயே உள்ள சொற்களை எழுதுவதற்கு தமிழ் லிபி ரொம்பவும் திட்டவட்டமாகத்தான் இருக்கிறது. சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னட பாஷைகளில் கசடத்தப முதலியவற்றில் நாலு வித ஒலிகள் இருப்பது மாதிரி தமிழ் பாஷையில் கிடையாது. கேஹெச்ஏ, ஜிஏ, ஜிஹெச்ஏ முதலான சப்தங்கள் சப்தங்கள் இதர பாஷை வார்த்தைகளை தமிழில் எடுத்துக்கொள்ளும் போதுதான் வருகின்றன. ஆகையால் தமிழுக்கு என்றே ஏற்பட்ட சப்தங்களை எழுத தமிழ் லிபி போதுமானதாகத்தான் இருக்கிறது. இங்கிலீஷில் சொந்த பாஷை வார்த்தைகளையே எழுத்தை பார்த்து சரியாக உச்சரிக்க முடியாமல் இருக்கிறதே, அந்த மாதிரி தமிழில் இல்லை. ஆனாலும் இங்கேயும் கூட தமிழ் லிபி பூரணமாக சரியாக இல்லை என்று நான் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும், ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள். ஆனால் நான் பிரத்யட்சத்தில் பா பிரத்யட்சத்தில் பார்த்த ஒன்றை சொன்னால் ஒப்புக்கொள்வீர்கள். வடக்கத்திக்காரன் ஒருத்தன் தமிழ் லிபியை, ஆல்பபெட்டை நன்றாக தெரிந்து கொண்டான். அதாவது ஒவ்வொரு எழுத்தையும் எழுத்தெழுத்தாக தெரிந்து கொண்டான். அப்புறம் அவனுக்கு வார்த்தை வார்த்தையாக எழுத்துக்களை சேர்த்து கற்றுக் கொடுப்பதற்கு ஆள் கிடைக்கவில்லை. தேவார திருவாசகங்களை மூலரூபத்தில் படிக்க வேண்டும் என்ற ஆசையால் தான் அவன் இப்படி தமிழ் கற்றுக்கொண்டது. எழுத்துக்கள் தெரிந்து கொண்டு விட்டதல்லவா என்று அவனே அதற்கப்புறம் தேவார புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு எழுத்தாக பார்த்து பாடம் பண்ண ஆரம்பித்தான். அவனுக்கு தமிழ் பாஷா ஞானம், அதாவது மொழி அறிவு இல்லை. ஆனால் அர்த்தம் தெரியாவிட்டாலும் மகான்களின் வாக்கை சொன்னாலே புண்ணியம் என்று இப்படி பாடம் பண்ணினான். அப்புறம் ஒரு நாள் அவன் என்னிடம் வந்தான். தேவாரம் சொல்கிறேன் என்றான். எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிற்று, சொல்லச் சொன்னேன். ஆனால் அவன் சொன்னது எனக்கு வேடிக்கையாய் இருந்தது. அவன் அப்பர் சுவாமிகள் திருவையாற்றில் சர்வத்தையும் உமாமகேஸ்வர ஸ்வரூபமாக பார்த்து பாடின பிரசித்தி பெற்ற மாதர் பிறை கண்ணியான என்ற பாடலை பாடினான். ஆனால் எப்படி பாடினான்? எடுத்த இட எடுப்பிலேயே மாதர் என்பதை மாடர் என்கிறோம் என்றால் அவன் மா மாதர் என்பதை எம்ஏஏ டிஏஆர் என்கிறோம் என்றால் அவன் எம்ஏஏ டிஏஆர் என்று ஆரம்பித்தான். இது என்னடா தர் பொருள் என்று ஆரம்பிக்கிறானே என்று எனக்கு வித்தியாசமாக இருந்தது. அப்புறம் மலையான் மகளோடு என்பதில் எம்ஏகேஏ எல்ஓ டியூ என்று காவையும் டாவையும் அழுத்தி பாடினான். மகளோடு என்று அழுத்தி பாடினான். மலையான் மகளோடு பாடி என்பதில் நாம் பாடி என்பதை அவன் பாட்டி என்று பாடின போது எனக்கு சிரிப்பே வந்துவிட்டது. மலையான் மகளோடு பாட்டி. இப்படியே போயிற்று. புகுவார் நாம் சொல்கிற புகுவார் ஆக இல்லாமல் புக்குவார் ஆக இருந்தது. யாதும் சுவடுபடாமல் என்பது யாதும் சுவட்டு பட்டாமல் என்று அவன் வாயில் மாறி ஸ்வரூபம் கொண்டதற்கப்புறம் என்னால் அடக்கவே முடியவில்லை. வடக்கத்தியான் ஒருத்தன் நம் தமிழ் பாடலை கற்றுக்கொண்டு பாடுகிறானே என்ற சந்தோஷத்தில் அவனை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று அதுவரை பேசாமல் இருந்த நான் அதற்கப்புறம் பொறுக்க முடியாமல் அவனுடைய உச்சரிப்பில் இருந்த ஏராளமான கோளாறுகளை அவனுக்கு ஹிதமாக எடுத்து காட்டினேன். அதற்கு அவன், நான் என்ன பண்ணலாம், புஸ்தகத்தில் இப்படித்தானே எழுதியிருக்கிறது என்று காட்டினான். அவன் சொன்னது வாஸ்தவம்தான். புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற லிபியின்படி பார்த்தால் அவன் சொன்ன விதம் சரிதான். புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு எழுத்தெழுத்தாக நானும் நீங்களும் படித்தாலும் அவன் சொல்கிற மாதிரியே தான் படிப்போம். ஆகவே தமிழிலும் அநேகம் சப்தங்களை எழுத்திலே மாற்றித்தான் எழுதுகிறோம் என்று தெரிந்தது. குறிப்பாக வார்த்தைகளுக்கு ஆரம்பத்தில் வராமல் நடுவில் முடிவிலும் வருகிற சப்தங்கள் எழுத்திலே வித்தியாசமாகத்தான் ஆகின்றன. மகளோடு என்று உச்சரிப்பதை மக்களோடு என்று எழுதுகிறோம். அதற்காக என்று உச்சரிப்பில் சொன்னாலும் அதற்காக என்றே எழுதுகிறோம். ஆரம்ப கா நடுவிலும் கடைசியிலும் ஹாவாகிறது. தமிழின் வார்த்தை ஆரம்பத்தில் தாவை தா என்கிறோம், பிறகு வந்தால் டா என்கிறோம். தந்தை என்கிற போது முதலில் தா என்பது தா சவுண்டை, தை என்பதோ டை சவுண்டாக இருக்கிறது. இப்படியே ஆரம்பத்தில் வராமல் நடுவில் வருகிற ட தாதான், டா இல்லை. கடவுள் இடம் என்பதில் டாதானே சொல்கிறோம்.
இம்மாதிரி விஷயங்கள் தமிழ் இலக்கண நூல்களில் நன்றாக வரையறுக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. சமஸ்கிருதத்தில் போலவே தமிழிலும் தொல்காப்பியம், நன்னூல் முதலான அநேகம் உயர்ந்த புஸ்தகங்களில் வார்த்தைகளின் ரூபம், சப்தரூபம் ஆகியவற்றில் ஏற்படுகிற வித்தியாசம் முதலியவைகளை சொல்லித்தான் இருக்கிறது. இந்த எழுத்தின் பின்னால் ச எஸ்ஏ என்பது ச ஆகும், கேஏ என்பது ஹா சப்தத்தை கொடுக்கும் என்றெல்லாம் விதி இருக்கிறது. பொதுவாக தமிழின் வார்த்தையில் முதலில் கா வரும்போது க சப்தமாகவும் நடுவில் வரும்போது ஹா சப்தமாகவும் இருக்கிறது. தா என்பது வார்த்தை முதலில் தாவாகவும் பிற்பாடு டாவாகவும், இப்படியே பாவா பாவும் முதலில் பாவாகவும் பின்னர் பாவாகவும் துணிக்கிறது. தமிழ் வார்த்தையின் நடுவிலோ முடிவிலோ தனியாக பா வருவதாக தெரியவில்லை. அன்பு, அம்பு, இன்பம் என்பது போல் கூட்டு சப்தமாகத்தான் வருகிறது. ஜபம், சாபம், கபம், சுபம் என்கிற போது நடுவில் தனி பா வரும் வார்த்தைகளை சமஸ்கிருதத்திலிருந்து வந்தவைதான். சாவிலே ஒரு வேடிக்கை. காங்கா, சாஞ்சா, டானா, தா, ந, ப, ம என்கிற போது K A N G A C H A N G Y A T A N A T A N A P A M A என்று சிஹெச்ஏ காரமாகவும் சகாரமாகவும், தமிழில் க த ப முதலான ஆரம்பத்தில் வரும்போது கேஏ டிஏ பிஏ அதாவது க த ப என்றே துணிப்பது போல் ச என்பது சாவாக துணிக்காமல் சாவ என்றே துணிக்கிறது. சட்டி சிவப்பு என்பதை எஸ்ஏடிடிஐ எஸ்ஐவிஏபிபியு என்று தான் சொல்கிறோம். ஆனால் ஒற்றெழுத்தோடு சேரும்போது ச என்ற சப்தம் வந்துவிடுகிறது. ச அல்ல. அச்சம், பச்சை, குச்சு என்பது போல். சொல் என்கிற போது சொல் என்கிறோம். அதே பெயர்ச்சொல் வினைச்சொல் என்னும்போது பெயர்ச்சொல் வினைச்சொல் என்கிறோம். ஆனால் தமிழிலிருந்தே வந்த மலையாளத்தில் வார்த்தை ஆரம்பத்திலே சாவுக்கு ச சப்தம் கொடுக்கிறார்கள். சிவப்பு என்பதை மலையாளிகள் சிவப்பு என்று தான் சொல்வார்கள். இன்னொரு பக்கத்தில் சில சமயங்களில் வார்த்தைக்கு நடுவே ச வரும்போது சிஹெச் சிஹெச்ஏ என்று சொல்லாமல் இஸ் என்றும் சொல்கிறார்கள். காவி சேரி, நெமிலிச்சேரி முதலான ஊர்களை நாம் தமிழர்களில் காவிச்சேரி, நெமிலிச்சேரி, நெல்லிச்சேரி என்றுதான் சொல்கிறோம். மலையாளத்தில் காவிசேரி, நெல்லிசேரி என்றார்கள் என்கிறார்கள். தெலுங்கிலே இர் வருகிற மாதிரி மலையாளத்திலும் இஸ் ச இருக்கிறது. அச்சன், எழுத்தச்சன் என்னும்போது நம் மாதிரி சிஹெச் சிஹெச்ஏ சப்தமாகவும் சொல்கிறார்கள். தமிழ் இலக்கண நூல்களை பார்த்தால் அந்த மொழியின் ஜீனியஸ், அதாவது பண்பு படி எந்தெந்த பண்புப்படி எந்தெந்த இடத்தில் எந்தெந்த சப்தம் எப்படி எப்படி ஆகும் என்பது விளக்கமாக தெரியும். ஆனாலும் கூட லிபியை படிப்பதிலேயே உச்சரிப்பு கொஞ்சம் கூட தப்பாமல் இருப்பது தமிழும் தமிழிலும் சாத்தியமாய் இருப்பதாக தெரியவில்லை. சமஸ்கிருதத்தில்தான் இப்படிப்பட்ட மாறுபாடு இல்லை. இரண்டே இரண்டு விலக்கு தவிர வேறெங்கும் இல்லை. அது பூர்ணமாக ஃபொனட்டிக் ஸ்பெல்லிங் ஆகவே இருக்கிறது. எது இரண்டு விலக்கு? முழுக்க முழுக்க சம்ஸ்கிருத உச்சரிப்புக்கு சரியான எழுத்துக்களை உடையதல்லவா என்றால் சொல்கிறேன். ஒன்று, ப பிஏவுக்கு முன்னால் கோலன் என்கிற விசர்க்கம் வரும்போது ஏற்படுகிற சப்தமாறுதல். விசர்க்கம் ஏறக்குறைய ஹ சப்தத்தை தருவது. ராம விசர்க்கத்தோடு சேர்ந்து வரும்போது ராமக என்பதை ராமக என்று தான் சொல்ல வேண்டும். பூர்ணமான ஹாவாக இன்றி கொஞ்சம் தாழ்த்தி சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் பூர்ணக வாக சொல்கிறார்கள். குறைத்து சொல்வது மற்றவர்களை கேலியாக நினைக்கிறார்கள். வாஸ்தவத்தில் சிக்ஷா விதிப்படி அவர்கள் சொல்வதுதான் சரி. இந்த விசர்க்கம் பாவுக்கு முன்னாடி வரும்போது ஃப என்கிற மாதிரி சவுண்டை பெறுகிறது. லிபியை மட்டும் பார்த்து உள்ளபடி படித்தால் இங்கே தப்பாகிவிடும். இரண்டாவது மாறுதல், சம்ஸ்கிருதத்தில் சுப்பிரமணியன் பிரஹ்மா வஹ்னி என்று எழுதினாலும் படிக்கும்போது சுப்பிரமணியன் பிரம்மர் வஹ்னி என்றே உச்சரிக்க வேண்டியிருக்கிறது. சரி, இஹ் சேர்ந்த கூட்டெழுத்துக்கள் எல்லாவற்றுக்குமே இது பொது விதியா என்று பார்த்தால் அப்படியும் இல்லை. கஹ்ரவம், ஜிஹ்வா, குஹ்யம், தஹ்ரம், பிரஹ்லாதம் முதலான வார்த்தைகளை உள்ளபடியே படிக்கிறோமே ஒழிய கௌஹரம், ஜிவ்ஹா என்று மேலே சொன்ன ரீதியில் மாற்றி படிப்பதில்லை. இந்த இரண்டு தவிர முற்றிலும் உச்சரிப்பும் லிபியும் சமஸ்கிருதத்தில் ஒன்றாகவே இருக்கின்றன. இந்த அத்தியாயத்தை கேட்பது மட்டுமில்லாமல் படித்தால்தான் சில இடங்களில் அந்த சப்த பேதங்கள் விளக்கமாக நமக்கு தெரியும். இத்துடன் இந்த அத்தியாயம் முற்றிலும் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.